அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை கைவிட வேண்டும். திருவாரூரில் டிட்டோஜாக் சார்பில் ஆசிரியர்கள் திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மறியல் போராட்டம். திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பில் தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு அறுபது ஆண்டுகளாக இருந்து வந்த ஒன்றிய அளவிலான முன்னுரிமையை மாற்றி புதிய அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை வெளியிடப்பட்டுள்ளதை ரத்து செய்ய கோரி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி அலுவலக வாயிலில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றால் ஒன்றிய அளவிலான முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமை என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்களின் பணிமாறுதல் மற்றும் பதவி உயர்வுகள் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக பெண் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் போய்விடும். எனவே அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும். அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்று இதன்படி நடைபெறும் ஆசிரியர்கள் கலந்தாய்வு பொது மாறுதலை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சண்முக வடிவேல் தலைமையில் டிட்டோஜாக் உயர்மட்ட குழு உறுப்பினர் பே இரா ரவி, ஒருங்கிணைப்பாளர்கள் ஈவேரா பாலமுருகன், காசிராஜா, பாலசுப்பிரமணியம், முரளி, முருகேசன் உள்ளிட்ட ஏராளமான ஆசிரியர்கள், ஆசிரியைகள் விடுப்பு எடுத்து கலந்து கொண்டனர். ஆசிரியர்கள் பணிமாறுதல் கலந்தாய்வு மாநில அளவிலான முன்னுரிமை பட்டியல் மூலம் இன்று நடத்தப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் கலந்தாய்வு நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.